ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தின் சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய பதினோராவது நாள் அட்ட வீரட்ட தலங்கள்ல ஆறாவது திருத்தலமாக விளங்கக்கூடிய திருவழுவூர் என்கின்ற அற்புதமான திருத்தலத்தை பத்தி இன்னைக்கு சிந்திக்கலாம் வாங்க. பர கைலாயம், வழுவூர் என்கின்ற பல சிறப்பு பெயர்களை தன்னகத்தே கொண்டது திருவழுவூர் என்கின்ற அற்புதமான இந்த வீரட்டத்தலம். இது எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது இந்த வழுவூர். இந்த வழுவூர்ல இறைவன் கஜசம்ஹார மூர்த்தி அப்படிங்கிற திருநாமத்தோடும் நமக்கு காட்சி தருகின்றார். அம்பாள் இளங்கிளை நாயகி என்கின்ற திருநாமத்தோடு இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். தேவதாரு, வன்னி ஆகிய தல விருட்சங்களையும் பாதாள கங்கை, பஞ்சமுக தீர்த்தம் போன்ற பல தீர்த்தங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு அற்புதமான திருக்கோயில். மாயவரம் போறவங்க கண்டிப்பா இந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணாம வராதீங்க. ஏன்னா இந்த திருத்தலத்துல மட்டும்தான் சிவபெருமானுடைய உள்ளங்காலை நாம் தரிசனம் செய்ய முடியும். சிவபெருமானுடைய பாத தரிசனம் அப்படிங்கிறதே ரொம்ப அபூர்வமானது. ஆனால் உள்ளங்காலினுடைய உள்பக்கம், அந்த உள்ளங்கால் எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த ஒரே ஒரு திருத்தலத்துல மட்டும்தான் இறைவன் கஜசம்ஹார மூர்த்தியாக தன்னுடைய உள்ளங்காலை காட்டிய வண்ணமாக நமக்கு காட்சி தருகின்றார். இந்த அழகான திருத்தலத்தை தரிசனம் செய்வது அப்படிங்கிறதே வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய பேரு. இந்த தலத்தை பத்தி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னுடைய தகப்பனார் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். வழுவூர்ல தான் எங்க அப்பா பிறந்தாரு. எங்க அப்பா பிறந்த இந்த ஊரை பத்தி பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த திருத்தலத்து இறைவன் இன்னும் எல்லோருக்கும் ரொம்ப பிரியமானவர். இந்த அழகான அட்ட வீரட்ட தலங்களிலேயே சிவபெருமான் வித்தியாசமான ஒரு கோலத்தோடு, சம்ஹார கோலத்தோடே நமக்கு காட்சி தரக்கூடிய தலம் அப்படின்னா இந்த தலத்தை நாம சொல்லியே தான் ஆகணும். இந்த தலத்துல இறைவன் ஏன் கஜசம்ஹார மூர்த்தியாக வந்தார் அப்படிங்கிற வரலாறை முதல்ல தெரிஞ்சுக்குவோமா? தாருகவனத்து மகரிஷிகள் நாற்பத்தி எண்ணாயிரம் முனிவர்கள்னு சொல்லுவாங்க, தாருகவன மகரிஷிகள்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரிந்த பேர் தான். இந்த தாருகவனத்து மகரிஷிகள் தாங்களே தங்களினுடைய தவ வலிமையால் எல்லாவற்றையும் பெற்றுவிடலாம், கடவுள் என்பவர் நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு தங்களுக்கு வேண்டியதை தவத்தின் மூலமாக தாங்களே உருவாக்கி கொண்டு தங்களின் வினை பயனினால் அதை தாங்களே அனுபவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தோடு இறைவனை நிராகரித்தனர். தங்களுடைய தவப்பயன் தங்களுக்கு தான், அதை தாங்களே அனுபவிக்க முடியும் தான். ஆனா வினை என்பது ஒரு ஜடப்பொருளாச்சே.
அதை எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது? அதை கொண்டு வந்து சேர்ப்பிப்பவன் ஒருவன் உண்டுதானே, அது இறையருளால் தானே நடக்கிறது அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு புரியல. ஆனால் வேதம் புராணம் அத்தனையும் கற்று தேர்ந்து எல்லாவற்றையும் தங்களுடைய தவத்தினாலேயே வலிமைப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் தாருகவனத்து மகரிஷிகள். இதனால என்னாச்சு? எந்த தேவர்களையும் இவர்கள் மதிப்பதல்ல, தேவர்களுக்கு அவிர்ப்பாகமும் கொடுப்பதல்ல. தங்களுக்கு தாங்களே அவிர்ப்பாகம் கொடுத்து கொண்டு தாங்களே அதை எடுத்துக்கொண்டு தாங்களே அந்த வேள்வியை நடத்தினர். தேவர்களுக்கு அவிர்ப்பாகம் கொடுத்து உலகத்துல உள்ள சகல ஜீவராசிகளும் வாழ வேண்டும் அப்படின்னு எல்லாரும் யாகம் செய்தால் தானே மாதம் மும்மாறி பெய்யும், வேள்வியிலிருந்து அவர்களுக்கு அவிர்ப்பாகம் போகணுமே. இதெல்லாம் போகல, தேவர்கள் துன்பப்பட்டார்கள். வழமையா யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? சிவபெருமான்கிட்ட வந்து சொல்லியே ஆகணும். சிவபெருமான்கிட்ட வந்து தாருகவனத்து மகரிஷிகள் இவ்வாறு நடக்கிறார்கள், அவர்களுக்கு அறிவு புகட்ட வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார்கள். அவர்கள் வேண்ட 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 சிவபெருமான் என்ன பண்றாரு? சரி, தாருகவனத்து மகரிஷிகள்கிட்ட போய் அவிர்ப்பாகம் இறைவனுக்குத்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு பிக்ஷாடனர் கோலத்துல போய் அவிர்ப்பாகம் கொடுன்னு கேட்கிறார். இந்த பிக்ஷாடனர் கோலத்தை பார்த்த உடனே பிச்சைக்காரனுக்கெல்லாம் நாங்க அவிர்ப்பாகம் கொடுக்கிறது இல்லை அப்படின்னு ஏளனமாக சிவநிந்தனை செய்தார்கள். சிவபெருமான் என்ன பண்றாரு? இவர்களுடைய யாகத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுகிறார். நாராயணர் உங்களுக்கு நான் உதவுகிறேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு? ஜெகன்மோகினியாக அவதாரம் எடுத்து வருகின்றார். பிக்ஷாடனரான சிவபெருமான் அங்க இருக்கிற பெண்களினுடைய மத்தியில போறார். ஜெகன்மோகினியாக வந்த பெருமாள் முனிவர்களின் மத்தியில போறார். எல்லாருடைய ஒழுக்கமும் அங்கே குன்றி போய் விடுகின்றது. ஒழுக்கம் குன்றிய இவர்களே அழிப்பது அப்படிங்கிறது மிக எளிமையானது. ஒழுக்கம் குன்றிய காரணத்தினால் தாருகவனத்து மகரிஷிகளை அழிக்க ஆரம்பிக்கிறார் சிவபெருமான். அப்படி அழிக்க ஆரம்பிக்கிற போது எஞ்சி இருந்தவர்கள் இந்த சிவனை அழிக்க வேண்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேள்வி ஒண்ணுதானே, அதனால இந்த வேள்வியின் மூலமாக சிவனை அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார்கள். எந்த பிரபஞ்ச சக்தி உலகத்தில் இருக்கிற அனைத்து சக்திகளையும் தன் அகத்தே கொண்டு இந்த உலகத்தில் அனைத்தையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரபிரம்மமாகியவர் சிவன் அப்படிங்கிற ஒரு ஞானம் இல்லாதவர்கள் என்ன வேள்வி செய்து யாரை அழிக்க போகின்றார்கள்? கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த யோசனையே இல்லையே. சிவனை போய் நம்மால் அழிக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினைக்கல. சிவனை அழிப்பதற்காக நெருப்பை ஏவுகிறார்கள். சிவபெருமான் என்ன பண்ணாரு? அப்படியே அந்த நெருப்பை ஒரு கையில வாங்கிக்கிட்டு அது தன்னோடே இருக்கட்டும் என்று அக்னியை ஏந்தக்கூடியவனாக அவர் மாறிவிட்டார். அதற்கப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லா ஓசைகளையும் அவர் மீது ஏவுகிறார்கள். எந்த ஓசையா இருந்தா என்ன, ஓசையே இறைவனிடம் இருந்துதானே பிறந்தது. அதனால் அந்த ஓசைகளை எல்லாம் இறைவன் உடுக்கையாக மாற்றி அதை ஒரு கையில பிடிச்சிட்டார்.
அதற்கப்புறம் அதர்வன வேதத்தை மான் வடிவமாக்கி அதை சிவபெருமானை அழிக்க ஏவுகிறார்கள். சிவபெருமான் அந்த மானை இங்கு வந்து நம்மோடே இரு அப்படின்னு வேதத்தை மான் வடிவமாக்கி அதையும் தன்னுடைய கையிலேயே அவர் வைத்து கொண்டார். அழிப்பதற்காக உலகில் உள்ள அனைத்து அரவினங்களையும் பிடிச்சு, பாம்பு கூட்டத்தை எல்லாம் பிடிச்சு அதை சிவபெருமான் மேல ஏவினார்கள். சிவபெருமான் பார்த்தார், நீண்ட காலமா நமக்கு ஆபரணம் இல்ல, அணிகலன் இல்ல, வா அப்படின்னு கழுத்துல ரெண்டு, கையில ரெண்டு, இடுப்புல ரெண்டுன்னு எல்லா பாம்பையும் தூக்கி தனக்கு ஆபரணங்களாக அவர் அணிவித்து கொண்டார். முயலகன் என்கின்ற அரக்கனை ஏவினார்கள். காலுக்கு கீழேயே நீ கடடா அப்படின்னு முயலகனை காலுக்கு கீழே போட்டார். இப்ப இந்த ரூபத்தை அப்படியே நீங்க மனசுல நினைச்சு பாருங்க, யாருடைய கோலம் உங்களுக்கு ஞாபகம் வரும்? நடராஜ கோலம் தான். கையில அக்னி ஏந்தி உடுக்கை ஒரு பக்கம் இடுக்க, மான ஒரு கையில பிடிச்சுக்கிட்டு முயலுகனை கீழே போட்டு பாம்ப ஆபரணமாக அணிந்து கொண்டு தாண்டவம் ஆடுகிறார் பெருமானார். அந்த தாண்டவத்தை பார்த்த அனைத்து உயிர்களும் இங்கே நடுங்கி போகின்றன. இவர்கள் வேள்வி செய்து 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 இந்த வேள்வியின் மூலமாக அனுப்பக்கூடிய அத்துணை பேரையும் இப்படி அழித்து விட்டு ஆடிக்கொண்டிருக்கிறாரே அப்படின்னு கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற அவர்கள் எல்லா சக்தியையும் ஒன்னா திரட்டி, இதுக்கு மேல எந்த சக்தியும் அவங்க கிட்ட கிடையாது, அனைத்தையும் ஒன்றாக திரட்டி யானையினுடைய வடிவத்தை கஜாசுரன் என்கின்ற வடிவமாக ஏவுகின்றார். அந்த கஜாசுரன் சென்று சிவபெருமானை எதிர்த்து நிற்கிறார். அந்த கஜாசுரன் போகும்போதே சிவபெருமான் கிட்ட ஒரு வரத்தை வேண்டிக் கொண்டே போகின்றார். என்ன வரம் தெரியுமா? போறது அழிக்கிறதுக்கு. ஆனா அழிக்க போகின்றவரிடத்திலேயே போய் இவன் வரம் கேட்கிறான். அப்ப பாத்துக்கோங்க அவர் பெருமை இவனுக்கு எவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. என்னதான் நான் உன்னை எதிர்த்தாலும் என்னுள் நீ இருக்க வேண்டும் பெருமானே அப்படின்னு பெருமான் கிட்ட அவர் ஒரு விண்ணப்பமும் வைக்கிறார். இந்த கஜாசுரன் போய் சிவபெருமான் முன்னாடி நிற்க சிவபெருமான் பார்த்தார், அந்த யானை பிளந்த அதனுடைய வாய்க்குள்ளே சென்று விட்டார். யானை கேட்ட வரமும் இப்ப வந்துருச்சு. அவன் யானை உருவத்துல தானே இருக்கிறான், வயிற்றுக்குள்ள போயிட்டார். யானை வயிற்றுக்குள்ள போய் சிவம் அங்கே சமாதியாகிவிட்டது அப்படின்னு இவங்க எல்லாரும் தாருகவனத்து முனிவர்கள்லாம் குதிக்கிறாங்க. ஒரே மகிழ்ச்சி, ஒரே சந்தோஷம். ஏன்னா யானை வயிற்றுக்குள்ள போயாச்சு, யானை எல்லாத்தையும் முழுங்கிடுச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் சிவமும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எல்லாம் நம்ம தான் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு தலைக்கேறி ஆடுகிறார்கள். இங்க யானையும் ஆடுது. யானை ஏன் ஆடுது? அது துன்பம் அதுக்கு தானே தெரியும். அது முழுங்குனது என்ன சாதாரண ஆளையா முழுங்குச்சு? சிவம். சிவம் யாரு? நெருப்பின் வடிவமானவர். உள்ள போய் சுவாமி என்ன பண்றார்? ஜோதி பிழம்பாக மாறுகிறார். வயிற்றுல அந்த அக்னி அதிகரிக்க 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 யானையால துன்பம் தாங்கிக் கொள்ள முடியாம அலறுது, ஆடுது, ஒண்ணும் பண்ண முடியல. கடைசியில சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? யானையின் வயிற்றை கிழித்து அதனுடைய உடலுக்குள்ள இருந்து வெளியில வந்து அதனுடைய தலையை அறுத்து தன் கீழே தள்ளி அது மேல தன்னுடைய காலை வச்சு அதனுடைய முழு தோலையும் அப்படியே உரித்து தன் மீது போர்த்தி கொண்டு ஆடி நின்றார். அதுதான் கஜசம்ஹார மூர்த்தியினுடைய கோலம்.
என்ன ஒரு அழகான கோலம் பாருங்க. இன்னைக்கும் அந்த கோலத்தை பார்த்தோம்னா அப்படியே உடம்பே நடுங்கும். அப்படி ஒரு அற்புதமான கோலம். யானை தலை கீழே இருக்கும், அது மேல சுவாமியோட கால் இருக்கும். ஒரு கால் ஆடி அவர் அந்த பாதத்தை தூக்கி நமக்கு உள்ளங்கால் தரிசனத்துக்காக அந்த பாதத்தை அப்படி காட்டி இருப்பார். இந்த வரலாற்றை நம்ம கேட்கும் போதே நமக்கு இப்பவே உடல்ல வந்து ஒரு நடுக்கம் ஏற்படுகிறதே, இதை கண் முன்னாடி பார்த்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? பார்வதி இருக்கிறார், பக்கத்துல முருகன் இருக்கிறார். அந்த யானை சிவத்தை முழுங்கிய உடனே முருகன் பயந்துட்டார். அப்பாவை காணல அப்படின்னா பயமாத்தானே இருக்கும் குழந்தைக்கு. அந்த குழந்தை பயந்த அம்மா கிட்ட, அம்மா அப்பா எங்க அப்பா எங்கன்னொடனே பயந்த குழந்தைய அம்பாள் இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டா. முருகனை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு, அப்பா தானே கண்ணு, பயப்படாத, இதோ வருவார் அப்படின்னு சொல்லி, இதோ பார் உங்க அப்பா அப்படின்னு அந்த யானை வைத்த கிழிச்சு சுவாமி யானத்தோலை போர்த்தி அப்படி நிக்கிற கோலத்துல அம்பாள் முருகனுக்கு அப்படி கையை காட்டி இருப்பார். அங்க பார், அதுதான் உங்க அப்பா அப்படின்னு. அப்போ முருகன் தன் தந்தையை பார்த்து வியந்தாராம், எப்பேற்பட்ட ஒரு வீர செயலை நம்முடைய தகப்பனார் செய்திருக்கிறார் அப்படின்னு அந்த கஜசம்ஹார மூர்த்திய தேவாதி தேவர்கள் வாழ்த்தினார்கள். அப்படியே யானையை கிழித்து கொண்டு வெளியே வந்த பெருமான் ஆடிய தாருகவனத்து மகரிஷிகளை எல்லாம் அடக்கி உலகத்திலே எல்லாம் சிவத்திற்குள் தான் அடக்கம் என்கின்ற ஒரு அற்புதமான தத்துவத்தை காட்டி அருளிய அழகான திருத்தலம் தான் வழுவூர் என்று சொல்லக்கூடிய இந்த திருவழுவூர் அழகான கஷேத்திரம். இதே கோலத்துல சுவாமியை நாம இன்னொரு ஊர்ல பார்க்கலாம் அப்படின்னா திருத்துறை பூண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான திருத்தலம். இந்த திருத்தலத்துல இறைவன் சிலாரூபமாக, கருங்கல் சிலாரூபமாக இந்த ஆலயத்துல நாம தரிசனம் பண்ணலாம். அற்புதமா எப்படி வழுவூர்ல இருப்பாரோ அதே மாதிரி இந்த தலத்திலேயும் பெருமான நாம வழிபாடு பண்ணலாம். இந்த வழுவூர் திருத்தலத்துல போய் சிவபெருமான வழிபாடு பண்ணினா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க அமாவாசை அன்று இங்க இருக்கிற குளத்துல நீராடி விட்டு சிவபெருமான வழிபாடு செய்ய அவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். குறிப்பா இந்த திருத்தலத்துல இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வன இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இதனால நிறைய நாங்க துன்பப்படுறோம், யார் எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னே தெரியல, வாழ்க்கையில எங்களுக்கு விடியவே மாட்டேங்குது, எங்களுக்கு துன்பம் போகவே மாட்டேங்குது, ஏதோ செய்வன செஞ்சு வச்ச மாதிரியே இருக்கு, என்னன்னு தெரியல அப்படிங்கிற அனைவரும் இங்க போய் இந்த பெருமானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எதுவா இருந்தாலும் இந்த தலத்து மண்ணை மிதிக்கும் போதே அது உங்களை விட்டு நீங்கிரும். அவ்வளவு வலிமையான ஒரு சிவபெருமானுடைய ஆலயம், அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருப்பாவை திருவெம்பாவை பாடல் என்னங்கிறத இப்ப போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் எனக் கையாற் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆர் அழல் போர் செய்யா வெண்ணீறாடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றும் இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே! புற்று அரவு அல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட, சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டிநீ எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய்.
இந்த வழுவூருக்கு ஏற்கனவே நீங்க போயிருக்கிறீங்க, இந்த பெருமானை வணங்கி இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நீங்க போனது இல்லைன்னா இந்த மார்கழியிலையாவது ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வாங்க. அந்த கஜசம்ஹார மூர்த்தியை பார்க்கும் போதே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய உத்வேகமும் ஒரு தைரியமும் நமக்கு கண்டிப்பாக பிறக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி மாத சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.